வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லையா ஏங்க என்று மெதுவாக தொடங்கினாள் வசந்தி. வசந்தி, நம்ம கல்யாணம் ஆகி சில காலம்தான் இருக்கிறது. அதோடு அப்பா அம்மாவுடன் இருப்பது தான் சிறந்தது. நாம் தனியாக போனால் சரியாக இருக்காது என்று சொல்லி பார்த்தான் சிவா. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்வேன் என்று முடிவாகச் சொன்னாள் வசந்தி. ஏன், உனக்கு இங்கே என்ன குறை என்று கேட்டான் சிவா. இப்போதுதான் நாம் அனுபவிக்க வேண்டிய வயசு. நாம் எல்லோரும் சேர்ந்து இருந்தால் நம் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது என்று சொன்னாள். வசந்தியின் பேச்சை கேட்டவுடன் சிவாவுக்கு சொந்தங்களிடம் இவளுக்கு நெருக்கமே இல்லையே, இப்போது இவள் ஏன் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று நினைக்கிறாள் என்று யோசித்தான். வசந்தி, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, அதனால் அவர்கள் வயதான காலத்தில் தனியாக விட்டு போவது சரியில்லை என்று நீண்ட நேரம் யோசித்த பின் பேசினான் சிவா. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நாம் தனி குடித்தனம் போகிறோம் என்று வசந்தி முடிவாக பேசினாள். சிவாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் அம்மாவின் முகம் நினைவுக்கு வந்தது. எல்லோரையும் அனுசரித்து போகும் நல்ல குணமுடைய அம்மா தனி குடித்தனம் போக வேண்டும் என்று பிடிவாதம் செய்யும் வசந்தியின் நினைப்பை எப்படி மாற்றுவது என்று யோசித்தான். அவனுக்கு சரி, எல்லாவற்றையும் நாளைக்கு யோசித்து கொள்ளலாம் என்று தன் அருகில் படுத்திருந்த வசந்தியின் மீது கையை வைத்தான். அவள் வெடுக்கென்று தள்ளிவிட்டதில் இருந்து அவளுடைய கோபத்தை உணர முடிந்தது. சிவாவும் அவன் அம்மாவைப் போல மென்மையான குணமுள்ளவன். இதனால் வசந்தியின் கோபத்தை அனுசரித்து போக கற்றுக்கொண்டு விட்டான். காலை தடுமாறி வசந்தி கண்களால் தைரியம் சொல்ல, வசந்தி தனி குடித்தனம் போக ஆசைப்படுகிறாள், அதனால் நான் வேற வீடு போக தீர்மானித்திருக்கிறேன் என்று பேசி முடித்தான். என்னடா சொல்ற? அம்மாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து விட்டது. இதற்குள் சாப்பிட்டு முடித்து சிவா ஆபீஸ் கிளம்பி சென்று விட்டான். சிவாவின் அம்மா நந்தினி வசந்தி இருக்கும் அறைக்கு சென்று, வசந்தி, நீ உன் இஷ்டப்படி இங்கேயே இருமா, ஆனால் தனி குடித்தனம் மட்டும் போக வேண்டாம் என்று எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாள். அத்தை, நாங்கள் சுதந்திரமாக வாழ ஆசைப்படுகிறோம். அதற்கு இந்த வீட்டிலேயே இருந்தால் முடியாது. நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு வெளியே போய்விட்டு வருவது போவதெல்லாம் தனியாக இருந்தால்தான் முடியும் என்று வசந்தி திட்டவட்டமாக பேசினாள். நந்தினி வேற எதுவும் பேசாமல் தன் கணவரிடம் சென்று வசந்தியின் எண்ணத்தை சொன்னாள். நந்தினி, இப்போது சொந்தங்களிடம் நெருக்கமே இல்லை, எல்லோரும் மாறிவிட்டார்கள். அதனால் நீ இதற்கெல்லாம் கவலைப்படாதே என்று தேற்றினார் ராமர். சிவா ஒரு வீட்டை கண்டுபிடித்து அதற்கு அட்வான்ஸ் கொடுத்து விட்டான். அம்மா நந்தினியும் அப்பா ராமனும் அனலில் இட்ட என்ன சங்கர், முகம் ஒரு மாதிரி இருக்கிறதே என்று ராமன் கேட்டதற்கு பதில் சொல்லாமல், வசந்தி எங்கே? நான் அவளை எங்கள் வீட்டிற்கு அழைத்து போகலாமா என்று திடீரென்று கேட்டார் சங்கர். அப்பாவின் குரல் கேட்டு கீழே இறங்கி வந்தாள் வசந்தி. அப்பா வாங்கப்பா, எப்போ வந்தீங்க என்று மகிழ்ச்சியுடன் கேட்டாள். வசந்தி, நீ எப்படிம்மா இருக்க? சாமான் எல்லாம் தயாராக இருக்கே, எங்காவது ஊருக்கு போகிறீர்களா என்று கேட்டார். இல்லை அப்பா, நானும் என் கணவரும் தனி குடித்தனம் போகிறோம் என்று சொன்னாள். அப்படியா, நான் தவறான இடத்துக்கு வந்துவிட்டேன், நான் வருகிறேன் என்று சங்கர் உடனே கிளம்பினார். அப்பா, என்னப்பா ஆச்சு? ஏன் திடீர்னு வந்தீங்க, உடனே கிளம்பி விட்டீர்கள் என்று வசந்தி பதட்டத்துடன் கேட்டாள். வசந்தி, உங்க அண்ணன் குமார் அண்ணி கீதாவும் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள். நீ சொன்னால் நிச்சயம் கேட்பான் என்பதால் தான் உன்னை இங்கிருந்து நம் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொன்னார். அப்பா, என்ன சொல்றீங்க? அண்ணன் தனி குடித்தனம் போகப் போகிறாரா? ஏன், என்னாச்சு என்று பயத்துடன் கேட்டாள். நீ இனி நீ இங்கு வந்து பிரயோஜனம் இல்லை அம்மா, நீயும் இங்கே தனி குடித்தனம் போகிறாய். இனி நீ சொன்னால் உன் அண்ணன் கேட்பானா? நீயும் அதைத்தானே செய்கிறாய் என்று சொல்வான். அதனால் உன் பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு யாருடைய பதிலையும் எதிர்பார்க்காமல் சென்று விட்டார். வசந்தி அப்போதுதான் தன் நிலையை உணர்ந்து கொண்டாள். தன் அப்பா அம்மா வருத்தப்பட்ட மாதிரிதானே தன் மாமனாரும் மாமியாரும் வருந்தி இருக்கிறார்கள் என்ற எண்ணம் பிறந்த உடனேயே, அத்தை மாமா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் இப்போதுதான் நன்கு உணர்ந்து கொண்டேன் என்று காலில் விழுந்த வசந்தியை நந்தினியும் ராமனும் அன்புடன், சரி பரவாயில்லை, நீ மாறிவிட்டாய், அதுவே போதும் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார்கள். வசந்தி, சீக்கிரம் கிளம்பு என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தான் சிவா. வேண்டாங்க, அத்தை மாமா இவர்களுடனேயே நாம் இருப்போம் என்று கூறிய வசந்தியை ஆச்சரியத்துடன் பார்த்தான் சிவா. சிவாவின் அப்பா அவனுக்கு அங்கு நடந்தவற்றை கூறினார். ஆமாம் அப்பா, சொந்தங்களின் நெருக்கம் இப்போது இது மாதிரிதான் வேறுபட்டு கொண்டிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள்தான் உறவுகளை நெருக்கமாகச் செய்ய முடியும் என்று சொன்னான் சிவா. வசந்தியின் பிடிவாதத்தை மாற்ற சிவாவும் அவன் மாமனார் சங்கரும் நடத்திய நாடகத்தை தான் அவனுடைய அப்பா ராமன் சொன்னார் என்பதை வசந்தி நந்தினி யாரும் அறிந்திருக்கவில்லை. தன் நாடகம் வெற்றி பெற்று கொடுத்ததை மாமனாருக்கு தெரிவிக்க வேகமாக வெளியே சென்றான் சிவா. இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.